Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து சூப்பரான ஒயிட் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் செஞ்சு கொடுங்க, லஞ்ச் பாக்ஸ் காலி ஆகிடும். அது செய்யறதுக்கு குக்கரில் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே கரண்டியில் ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதும் பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனிஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதோடவே நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததும் இதில் நம்ம பத்து போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்கல, அதனால் மிளகாய் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ புலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்துக்கலாம். புதினா மல்லியை நல்லா எண்ணெயிலே வதக்குங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ மல்லித்தழையை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்குங்க, நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். நான் கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, மீல் மேக்கரை பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சு புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறியெல்லாம் சேர்த்தாச்சு. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இதோடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, வெறும் கரம் மசாலா மட்டும்தான் சேர்க்குறோம். இது சேர்க்கறதுனால நல்ல வாசனையாக இருக்கும் புலாவ். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ரெண்டு ஸ்பூன் புளிக்காத கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பிரியாணிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன், அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்ததும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதித்ததும் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை நான் சேர்த்துருக்கேன். இதோடவே கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கீழே இருந்து மேலே வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ தண்ணி கொதிச்சதும் குக்கரை மூடி ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சிடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும். புலாவ் செய்யறதுக்கோ இல்லை பிரியாணி செய்யறதுக்கோ எப்போவுமே தண்ணி அளவும் குக்கர் விசிலும் கரெக்டாக வச்சோன்னா நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெஜிடபிள் ஒயிட் புலாவ் ரெடி ஆயிடுச்சுன்னு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாமே ரொம்ப பிடிக்கும். காரம் கம்மியாக இருக்கிறதுனால இதுக்கு சிம்பிளாக வெங்காய பச்சடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.